ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தக்காளி பிரியாணி செய்யுது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி அரிஞ்சிக்கணும். இது கூட இஞ்சி பூண்டு நசுக்கலாம், கொத்தமல்லி புதினாவும் அரிஞ்சு அலசி வச்சுக்கணும். ஒரு 1.5 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் எடுத்துக்கணும். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் எண்ணெயும் நெய்யும் தேவையான அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் விட்டுட்டு அதில் இந்த பட்டை லவங்கெல்லாம் நல்லா போட்டு பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற வெங்காயமும் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா எண்ணெய் பிரியிற மாதிரி வதங்கி பொன்னிறமாக வரணும். அதுக்கப்புறமா அரிஞ்சு வச்சுக்கிற தக்காளியும் இதோடு சேர்த்துக்கலாம். கூட பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா போட்டோம்னா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயமும் நல்லா வதங்கி வருது. இது கூட 4 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை ஒரு 4 தக்காளி எடுத்து அரிஞ்சு போட்டுக்கலாம். ஏன்னா நான் 1.5 கிளாஸ் டம்ளர் அரிசிக்கு 4 தக்காளி தான் போட்டேன், பெரிய பெரிய தக்காளி. பாருங்கள் எவ்வளோ சிகப்பாக எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போடணும். உங்கள் காரத்துக்கு உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். எங்களுக்கு இதே போதுமானது. இது போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுக்கணும். அப்போ தான் தக்காளி பிரியாணி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கி பாருங்கள் எப்படி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இது கூட புதினா கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணி அதையும் நல்லா கொதி வந்தது கொதிக்க விடணும். கொதி வந்த உடனே ஊற வச்சுருந்த அரிசியை எடுத்து இதில் கொட்டணும். இது கூட மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கணும். இப்போ அரிசி எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. அரிசி கொட்டி நல்லா கலரி விட்டுட்டு அதை அப்படியே மூடி வைக்கணும் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா முக்கால் பதத்துக்கு வெந்து வந்து நம்ம நெய்யை ஊற்றி கொஞ்ச நேரம் கிளறி விடணும். பாருங்கள், இப்போ முக்கால் பதத்துக்கு எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இதுக்கு கொஞ்சம் நெய் விட்டு கிளறி விட்டுருங்க. அது நான் வந்து இதில் தயிர் சேர்க்கல, அதுக்கு பதிலாக லெமன் சேர்த்துருக்கேன். ஏன்னா புளிப்பாக கொஞ்சம் இது தக்காளியே புளிப்பு தான் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் புளிப்பு கொடுக்கறதுக்காக நான் லெமன் சேர்த்துருக்கேன். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தக்காளி சாதத்துக்கு கத்திரிக்காய் பிரியாணிக்கு செய்கிறாங்களே அந்த கத்திரிக்காய் தொக்கு, அப்புறம் புதினா சட்னி, வெங்காயம் பச்சடி, வெறும் வெங்காயம் இதெல்லாம் போட்டு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வெறும் வெங்காயம் தான் சேர்த்து சாப்பிட்ருக்கேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.